முந்நூற்றம்பது தான் ஒவ்வொரு டிசைன் முந்நூற்றம்பது.
இது எல்லாமே முந்நூற்றி ஐம்பது. ஆ ரைட். ஓ, இதுவும் இருக்கு ஒரு கலர்ஸ்.
இது வெளியில எடுக்க போறோம்னு சொன்னா அஞ்சூறு ரூபா வரும்.
உண்மையா?
ஓ, ஒவ்வொரு கலெக்ஷனும் இருக்கு, ஒவ்வொரு கலெக்ஷனையும் பாருங்க.
ஆ ஆ நல்லா இருக்கு. இது டிசைன் நல்லா இருக்கும்.
இது வந்து அந்த மேல சும்மா போடக்கூடிய மாதிரி.
ஆ ரைட்.
இது வந்து மாப்பிளுக்கு த்ரீ டி அந்த இது எல்லாம் வந்துருக்கு.
போகிறோம்.
ஐபோனுக்குரிய கவர் இருக்குது, ஐபோன் கவர் இருக்குது.
ஐபோன் கவர் இருக்கா? இருநூறுவா.
ஓ, இருநூறுவா தான் இது. வெளியில எடுக்க போறோம்னு சொன்னா விலையும் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கு.
ஐபோன் கவர் நினைச்சு பார்க்கல. இல்லை,
ஐபோனுக்குரிய ஒவ்வொரு டிசைன்லையும் இருக்குது.
இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஜொக்கு ஐட்டங்கள், பிளாஸ்டிக் ஜொக்குகள் கொடுக்குறாங்க. ஏராளமான ஜொக்குகள் இருக்குது. பச்சை இருக்குது, மஞ்சள் இருக்குது, நீலம் இருக்குது. இப்படி ஏராளமான பிளாஸ்டிக் ஜொக்குகள் ஒரு நூற்றி ஐம்பது ரூபாய் கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. என்னம்மா இப்போ ரைஸ்?
பிளேட்டுகள் இது வந்து இருநூறுவா.
இருநூறுவா.
அந்த இது ஒவ்வொரு டிசைன் போட்ட மாதிரி இருக்குது. பிளேன் இது உள்ளது
ஆ ரைட் ரைட். இது எல்லாமே இருநூறுவா தான்.
இருநூறுவா தான்.
ஆ ரைட்.
வணக்கம், சொல்லுங்க.
ஆ ரைட் ரைட் ரைட். இப்போ எத்தனாம் தேதி ஆஃபர் ஆரம்பமானது?
இது ஆறாம் தேதி இருந்து பதினஞ்சாம் தேதி வரைக்கும் இந்த சேல் போட்டிருக்கிறோம்.
ஆ ஆ ரைட்.
தைப்பொங்கலுக்குரிய சேல் தான் இது.
தைப்பொங்கல் மட்டும்.
தைப்பொங்கல் மட்டும்.
ஆ ரைட். இங்கே என்ன பிளாஸ்டிக் பொருட்களா?
இது வந்து பிளாஸ்டிக் ஐட்டம், சில்வர், மற்றது சின்னாக்களுக்குரிய டொய்ஸ் இதுகள், மற்றது வீட்டு தேவைக்குரிய பொருட்கள், வீட்டு தேவை கிளாஸ் செட்டுகள், அப்படி எல்லா ஐட்டமும் இருக்குது.
ஆ ரைட். ஆ ரைட். வீட்டு தேவை பொருள். ஆ ரைட் ரைட். எல்லா ஐட்டமுமே இருக்கு. மற்றது என்னம்மா
புது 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 ஐட்டங்களும் இன்னும் வாரத்துக்கு இருக்குது.
பாரத புது புது ஐட்டமா?
ஓ,
எப்போ மட்டும் இந்த ஆஃபர் இருக்கு வேணா?
இது பதினஞ்சாம் தேதி வரைக்கும் தான் இந்த ஆஃபர் இருக்கு.
பதினஞ்சாம் தேதி மட்டுமா?
பதினஞ்சாம் தேதி வரைக்கும் தைப்பொங்கல் மட்டும்தான் இந்த இது.
தைப்பொங்கல் மட்டும்தான். ஆ
வெள்ளிக்கிழமையில வந்து ரெண்டு மணிக்கு பிறகு ஓப்பன் ஆகும்.
வெள்ளிக்கிழமை இன்றைக்கு ரெண்டு மணிக்கு பிறகு தானே?
வெள்ளிக்கிழமை ரெண்டு மணிக்கு பிறகு.
அதான் எவ்வளோ சனமாக இருக்கும் அந்த. ஆ ரைட்டு. நல்ல சனமாக இருக்கும் அண்ணா.
நேற்று ரெண்டு மணிக்கு பிறகு தான் ஓப்பன் ஆனேன். இன்றைக்கு காலையிலேருந்து சனமாக தான்.
இன்றைக்கு மழை புயல் இடையில காய்ச்சி கொண்டு இருந்தாங்க.
காலையில் கொஞ்சம் நார்மலாக இருந்து இப்போ கொஞ்சம் க்ரௌட்டாக இருக்குது.
ஆ ரைட் ரைட் ரைட். இப்போ கொஞ்சம் க்ரௌட்டாக இருக்கும் அண்ணா.
க்ரௌட்டாக இருக்குது.
ஆ இது என்ன
இது இது வந்து இந்த திங்ஸ் மா சீனி அப்படி அது போட்டு வைக்கிறதுக்கு வீட்டு தேவைகளுக்கு இதை கொஞ்சம் பயன்படுத்தலாம்.
பாக்ஸா? ஆ ரைட். வீட்டு பிளாஸ்டிக் தானே உள்ள. என்ன ப்ரைஸ்ண்ணா?
பிளாஸ் இது வந்து முந்நூற்றி ஐம்பது ரூபா.
முந்நூற்றி ஐம்பது.
அப்படி தண்ணி குடிக்கிற ஜொக்கு அதுகள் இருக்குது.
ஆ ரைட்.
இது முந்நூற்றி ஐம்பது.
முந்நூற்றி ஐம்பது.
சின்னாக்களுக்குரிய ரிங் பாட்டில் அப்படி இருக்குது.
ஆ ரெம்போட்டு என்ன ப்ரைஸ்?
அது முந்நூற்றி ஐம்பது தான்.
முந்நூற்றி ஐம்பது. எல்லா கலர்ஸும் இருக்கும் அண்ணா.
எல்லா கலர்ஸும் இருக்குது.
ஆ எடுத்து இதில் காட்டுங்க தள்ளுங்க. இதில் எந்த பொருள் எடுத்தாலும் முந்நூற்றி ஐம்பது.
இதில் இந்த லைனில் உள்ள ஃபுல்லாகவே முந்நூற்றி ஐம்பது.
அது என்னென்னா
இது வந்து இது வந்து ஐஸ்கிரீம் ஐஸ்கிரீம் சின்ன சின்னாக்களுக்குரிய ஐஸ்கிரீம் செட்டுகள்.
ஐஸ்கிரீமா? சின்ன ஐஸ்கிரீமா? ரைட் ரைட். ஆ ரைட்.
என்ன
இது வந்து முட்டை வச்சு இது செய்யறது.
முட்டை வைக்கிறதா?
ஓ, இது முந்நூற்றம்பது.
இது என்ன ப்ரைஸ்? முந்நூற்றம்பது. என்ன ஐட்டம் அண்ணா?
இது வந்து மீன் வெட்டுற கத்திரி முந்நூற்றம்பது ரூபா தான்.
ஆ ரைட்.
வீட்டு வீட்டுல இந்த சும்மா மேசையில் வச்சு கட் பண்ணக்கூடிய மாதிரி மீன் கத்திரி முந்நூற்றம்பது தான் இது.
ஆ முந்நூற்றம்பது. ஆ ரைட் ரைட்.
இப்படி ரே இருக்குது.
ஆ ரைட் ரைட்.
சும்மா பிஸ்கெட் ஐட்டம், சோடா அப்படி அதை கொடுக்குறது வீட்டுக்கு வாராக்களுக்கு முந்நூற்றம்பது ரூபா தான்.
கொடுக்கலாம். முந்நூற்றம்பதா? இது முந்நூற்றம்பதா?
முந்நூற்றம்பதா இது.
சில்வர் சில்வர் இது முந்நூற்றம்பது.
இது சில்வர்ல உள்ளது. ஓ, முந்நூற்றம்பது.
இதே நம்ப இல்லாமல் இருக்கு என்னால. இது என்ன?
இது வந்து செவன், ஒரு மூணு பேர் அப்படி சாப்பிடக்கூடிய மாதிரி செவன்.
ஓ இது முந்நூற்றம்பது.
இது இது முந்நூற்றம்பது.
உண்மையா?
இல்லையா? முந்நூற்றம்பது.
வேற என்ன?
ஒரு இடத்தையும் இல்லாத ஆஃபர் தானே.
ஒவ்வொரு அதான் இவ்வளவு சனமா இருக்கு. சனத்தை பாருங்க, நல்ல சனமா இருக்கும்.
இப்படி இப்படி குட்டி குட்டி இதுகள் இருக்குது.
ஆ குட்டி குட்டி இந்த பூச்சாடி.
குட்டி பூச்சாடி கிஃப்ட்டு கிஃப்ட்டுக்கு கொடுக்கக்கூடிய மாதிரி இது எல்லாமே இருக்குது.
ஆ இது முந்நூற்றம்பதா?
முந்நூற்றம்பது.
ஆ இங்கே ஐட்டம்.
இது வந்து கிச்சன் டவல், கிச்சன் டவலுக்குரிய மாதிரி ஒரு செட்டப்ல
ஆ ரைட். ஆ ரைட் ரைட். இது முந்நூற்றம்பது.
முந்நூற்றம்பது தானே அது.
இங்கே கத்தி ஐட்டம் ஆகும்.
இது கத்தி ஐட்டம் உள்ளது.
ஆ ரைட்.
இதெல்லாம் புதுசாக வந்தது.
கத்தியதா?
அந்த இப்படி குளூ கன் இருக்குது.
ஆ ரைட் ரைட்.
சின்ன சின்ன பிளாஸ்டிக் அப்படி ஐட்டங்கள் அதில் ஒட்டுறதுக்கு. இப்படி பூட்டி இருக்குது. வீட்டு தேவைக்குரிய பூட்டு ஐட்டமும் இருக்குது.
ஆ பூட்டு ஐட்டம். ஆ ரைட் ரைட். இங்கே என்ன? இது
இது வந்து பெயிண்ட் அடிக்கக்கூடிய மாதிரி ரோலர். இது எல்லாமே முந்நூற்றம்பது. ஒரு பெரிய ஆஃபர் ஒன்று போட்டிருக்கோம்.
முந்நூற்றம்பது. ஆ ரைட். ஆ உப்பு.
அது இப்படி இஞ்சி இது நறுக்கக்கூடிய மாதிரி.
ஆ ரைட். இங்கே இருக்கக்கூடாது.
இஞ்சி நறுக்கிற அதில் அந்த இது.
சில்வர் சுக்கு முந்நூற்றம்பதா?
ஓ, சில்வர் அந்த டெம்ப்ளர் தண்ணி குடிக்க தண்ணி குடிக்கக்கூடிய மாதிரி டெம்ப்ளரும் முந்நூற்றம்பது ரூபா.
முந்நூற்றம்பது. ஆ ரைட் ரைட். இந்தியாவில் இருக்கிற ப்ரைஸ் இது என்ன?
இது எல்லாமே முந்நூற்றம்பது. இந்த லைன் ஃபுல்லாகவே முந்நூற்றி.
லைன் உள்ள முந்நூற்றம்பது. ஆ
காபட் ஐட்டம் இருக்கு. பர்த்டே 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 இது பார்ட்டி அப்படி அது எனக்கு கொடுக்கக்கூடிய முந்நூற்றம்பது.
இது முந்நூற்றம்பது. ஆ
இது வந்து பல ஜூஸ் அது அடிக்கக்கூடிய மாதிரி.
ஜூஸ் அடிக்க. ஆ ரைட்.
ஜூஸ் அடிக்கிற அந்த இது முந்நூற்றம்பது அது.
இது முந்நூற்றம்பது.
இது வந்து பாத்ரூம் தண்ணி போகிறதுக்காக மூடுறது.
ஆ ரைட் ரைட். அந்த சிங்கிளில் வைக்கிறோம்.
சிங் சிங் அந்த கீழுக்கு பாத்ரூம் அந்த கீழுக்கு வைக்கிற.
ஆ ரைட் ரைட். இது எவ்வளோண்ணா?
இது பேப்பர் அந்த கொப்பி உரையல் உரை போடுற அந்த ரோல் தானே.
கொப்பி
இது முந்நூற்றம்பது.
இது முந்நூற்றம்பது. ஆ ரைட். இங்கே
இது வந்து காபட். இது எல்லாமே முந்நூற்றம்பது தான். ஒவ்வொரு டிசைன் முந்நூற்றம்பது.
இது எல்லாமே முந்நூற்றம்பது. ஆ ரைட். ஓ இதுவும் இருக்கு ஒரு கலர்ஸ்.
இது வெளியில எடுக்க போறோம்னு சொன்னா அஞ்சூறு ரூபா வரும்.
உண்மையா?
ஓ, ஒவ்வொரு கலெக்ஷனும் இருக்கு.
ஆ ஆ நல்லா இருக்கு.
ஒவ்வொரு கலெக்ஷனையும் பாருங்க.
இது டிசைன் நல்லா இருக்கும் பார்க்க.
இது வந்து அந்த மேலால சும்மா போடக்கூடிய மாதிரி.
ஆ ரைட் ரைட்.
இது வந்து மாப்பிளுக்கு த்ரீ டி அந்த இது எல்லாம் வந்துருக்கு.
ஆ ரைட் ரைட். நல்லா இருக்குது இது. இந்த சிஸ்டம் நல்லா இருக்கு.
ஓ, த்ரீ டி அந்த இது எல்லாம் உள்ள மாதிரி வரும்.
ஆ நார்மலும் இருக்கா?
அங்கால நார்மலான இதெல்லாமே இருக்குது. ஓ,
எங்கே இருக்கு நார்மல்?
நார்மல் தான் இருக்குது.
அட ஆ ரைட் ரைட்.
இது வீட்டுக்கு முன்னுக்கு போடக்கூடிய மாதிரி.
ஆ ரைட் ரைட். இது முந்நூற்றம்பது.
ஓ, முந்நூற்றம்பது இல்லை.
ஆ ரைட் ரைட்.
சின்ன பாலி ஐட்டங்கள் இருக்குது.
ஆ ரைட் ரைட்.
அது முந்நூற்றம்பது.
அந்த ஒரு ஐட்டம் கொஞ்சம் பார்ப்போம்.
ஓகே. இது என்ன?
சின்னாக்களுக்குரிய டாய்ஸ் ஐட்டம், கார் இருக்குது, மோட்டார் பைக் மாதிரி சும்மா நிலத்துல உருட்டி விளையாடக்கூடிய மாதிரி அந்த இது இருக்கு.
ஆ ரைட் ரைட். ஆ ரைட். ஆ ரைட்.
சின்னாக்களுக்குரிய பென் ஐட்டம் இருக்கு.
பென் ஐட்டமா?
ஓ, இதெல்லாம் நூறுரூவா.
என்ன ப்ரைஸ் இதெல்லாம்?
இந்த இதில் உள்ளது நூறுரூவா.
நூறுரூவாயா? ஆ ரைட் ரைட்.
அப்படியே வந்தீங்கன்னு சொன்னால் ஹீட்டக் ஐட்டம் எல்லாம் இருக்குது.
ஆ ரைட். ஹீட்டேக் ஐட்டம் நல்ல டிசைனில் வேரியல் இருக்குனாங்க.
ஓ ஓ ஒவ்வொரு ஒவ்வொரு இதுகளுக்கும் இருக்குது. பனானா மாதிரி உள்ளது இருக்குது, மற்ற காரில் உள்ள மாதிரி இருக்குது.
ஆ ரைட்.
இது எல்லாமே டாய்ஸ் ஐட்டம், சின்ன கலக்கூடிய டாய்ஸ் ஐட்டம் தான் இது.
ஆ ரைட் ரைட். இதெல்லாம் நூறுரூவா.
ஓ, எல்லாமே நூறுரூவா தான். இப்படி இருக்குது.
ஆ ரைட்.
இதெல்லாம் லைட் பற்றக்கூடிய மாதிரி செட்டப்.
ஆ லைட் பத்து.
ம்
ஆ ரைட் ரைட். இது நூறுரூவா.
நூறுரூவா தான் அது.
ஆ
இப்படி நகம் பட்டக்கூடிய நெய் கட்டர் அதெல்லாம் அப்படி இருக்குது.
ஆ
இது எல்லாமே நூறுரூவா.
ஆ இங்கே
இது இந்தியாவில் உள்ளதும் நூறுரூவா தான். ஓ, இது இப்படி கார் சும்மா ஓ இப்படியே நூறுரூவா, ஃபுல்லாக நூறுரூவா தான்.
இங்கே நூறுரூவா. ஏராளமான சாமான் இருக்கும் அப்படியே. ஆ ரைட்.
இது கார் இருக்குது, டெஸ்டர் இருக்குது.
ஆ ரைட். ஆ டெஸ்ட்டு
ஓ, மற்றது மூன்று பால்வடி போட்டது நூறுரூவா.
மூன்று பால் இருக்கு. ஆ அட சின்ன பெருசுலேருந்து இருக்குது.
மூன்று சின்ன சின்ன இது வரும். சின்ன பெருசுல இருந்து இருக்குது.
ஆ ரைட் ரைட். இங்கால
இப்படி நூறுரூவா கத்தியல் இருக்குது.
கத்தி ஐட்டமா?
ஓ, மற்ற சாவி செட் நூறுரூவா கத்தியும் இருக்குது.
நூறுரூவா கத்தியும் இருக்கும் இல்லைண்ணா? ஆ ரைட் ரைட்.
இப்படி சாவி செட் அதுகள் இருக்குது.
ஆ சார்.
மோட்டர் பைக்கில் பாவிக்கிறாங்களா அவங்களுக்கு. அது ஷூ பொலிசர் இருக்குது.
ஆ ரைட். ஷூ போட்ஸு. ஆ புதுசாக வந்து நூறுரூவா உண்டு.
இதெல்லாம் புதுசாக வந்தது, புதுசாக வந்து நூறுரூவா உண்டு.
வெளியில் இருநூறுவா இருநூற்றம்பது வருமா?
ஓ, நூற்றி ஐம்பது இருநூறுவாய்க்கிட்ட வரும்.
இருநூறுவா ஆஃபரில் போட்டு ஆ
இங்கே நான் இப்போ ஆஃபரில் போட்டிருக்கேன். இது சின்னாக்களுக்குரிய ரோயிங் பண்ணக்கூடிய மாதிரி ரூலர்,
அட ஆ இது நான் சின்ன விளையாடிடுது.
சின்ன நல்லா நம்ம விளையாடி இருப்போம்.
ஓகே.
இதெல்லாமே நூறுரூவா தான்.
மேடம் இது என்ன சாமான்னா?
இது வந்து முதுகு சொரியக்கூடிய மாதிரி கை மாதிரி வந்தது.
ஆ என்னண்டு?
இது வந்து பின்பக்கம் இப்படி சொரியிறன்னு சொன்னா நம்மளோட கை போகாது தானே.
அட கை போகாத கரண்ட் இதால.
ஓ, இப்படி வச்சு சொரியிறது.
ஆ ரைட் ரைட் ரைட். ஏழு ஸ்டொக் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஸ்டொக்கில் உள்ளது அவ்வளோ எல்லாம் ஃபுல்லாக போட்டிருக்கு. கிரவுண்ட் தானே, திருப்பி போடலான்றதுக்கு.
ஆ ரைட் ரைட்.
அப்படி சின்ன சின்ன கத்தியல் இருக்குது, கலர்ஃபுல்லாக உள்ள மாதிரியும் இருக்குது.
ம் ஆ ரைட் ரைட். பாருங்க.
கத்தி வந்து கலர்ஃபுல்லாக உள்ள மாதிரியும் இருக்குது.
ஆ கலரில்
பார்த்தீங்களா? ஓ, கவர் பண்ணி சும்மா சின்ன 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 இதுகளுக்கு.
கவர் பண்ணி. ஆ ரைட்.
மற்ற தனியாக உள்ள பால்வடியும் இருக்குது. நம்ம அங்கே பார்த்து இது தனியாக உள்ளது.
தனியாக உள்ள பால் செட் படியும் பார்த்தனாங்க தனியாக நூறுரூவா.
ஓ, நூறுரூவா தான் இது.
ஆ ரைட்.
அது இதுவும் ரெண்டு சைஸில் உள்ளது இருக்குது.
ஆ ரைட் ரைட்.
மற்ற இப்படி சின்ன டோர்ச் லைட்டுகள் இருக்குது.
ஆ ரைட்.
பெட்டி செட் பெட்டி செட்டப்பில் உள்ள மாதிரியும் இருக்குது.
பொடிச்சு. ஆ ரைட் ரைட்.
மற்ற இப்படி தேசிக்காய் புளியிற தேசிக்காய் நம்ம வீட்டுகளில் தேசிக்காய் வெட்டிட்டு புளிவோம், அந்த செட்டப்புமே இருக்குது.
ஆ ஓகே ஓகே. ஆ ரைட். நூறுரூவா எல்லாம்.
அது நூறு கரண்டி இருக்குது நூறுரூவாய்க்கு.
ஆ
இங்காலையும் கொஞ்சம் சீட்டர்கள் டொய்ஸ் ஐட்டம் மாதிரியும் இருக்குது.
ஆ ரைட். இங்கே
சின்னாக்கள் ஊதி விளையாடக்கூடிய மாதிரி குழல் அப்படி அது எல்லாமே இருக்குது.
ஆ ரைட்.
மற்றது சின்ன இப்போ புதுசாக வந்த ரேசர் கச்சா அண்ணன் அந்த இதுகள் போட்ட மாதிரி பழங்கள் போட்ட மாதிரி சின்ன கீடெக்.
ஆ ஹீட்டை கொண்டு ஹீட்டேக்கு
இது அலி அலி உள்ளது, சும்மா கீடெக் மாதிரி வந்துருக்கு.
ஆ ரைட் ரைட் ரைட்
அலி ரப்பர் தானே இது.
நூறுரூவா.
நூறுரூவா தான் இது. இது ஃபுல்லாகவே நூறுரூவா.
ஆ ரைட்.
இப்படி டெப்பில் பூட்டக்கூடிய இது மாதிரி வந்துருக்குது.
இது என்ன காட்டுங்க பாப்போம்.
டெப்பில் பூட்டக்கூடிய ஆ இது எல்லாமே நூறுரூவா தான்.
அட இது நூறுரூவா. ஆ ரைட் ரைட். இப்போ ஐட்டம்.
ஜீப் ஐட்டம் இது சின்னாக்கள் உருட்டி விளையாடக்கூடிய மாதிரி அது எல்லாமே இருக்குது.
ஆ ரைட். இங்கால ஃபுல்லாகவே எப்படி அடிச்சா மாட்டேன்.
ஃபுல்லாகவே டொய்ஸ் ஐட்டம் தான். அப்படியே பார்த்து கொண்டு வந்தீங்கன்னா நூறுரூவாய்க்கே இருக்குது எல்லாம்.
ஆ ரைட்.
வெளியில் எடுக்க போகிறோன்னு சொன்னால் ப்ரைஸ் கூட வரும்.
ஆ ரைட். கூட மூணு கார் இருக்குது, ஏரோப்ளேன் இருக்க முடியும், ஜீப் ஐட்டம் எல்லாமே நூறுரூவா தான்.
கார் இருக்குது, ஜீப் இருக்குது, எல்லாமே நூறுரூவா தான்.
எனக்கு வேண்டி வச்சுருந்தா இல்லை மூணு
சின்னாக்கள் ஒரு உடைக்க உடைக்க நம்ம ஒவ்வொன்றா கொடுத்து கொண்டே இருக்கலாம்.
கொடுத்துட்டே இருக்கலாம். எல்லாமே நூறுரூவா தான்.
ம் இப்படி ஜெட் இருக்கு, அதுவும் நூறுரூவா தான். டொய்ஸ் ஐட்டம் மாதிரி தானே இது.
ஆ ரைட். ஆ ரைட் ரைட்.
இதில் இப்படி ஃபேன் மாதிரி சின்ன ஃபேன் மாதிரி இருக்குது.
எல்லாமே என்னது
இது ஒரு வித்தியாசமான சின்ன ஃபேன் மாதிரி.
புளியண்ணா?
ம் இப்படி ஃபேன் மாதிரி இந்த இதை நவிக்கணும் ஃபேன் அப்படியே வேலை செஞ்சு சின் சின்னாக்கள் பாவிக்கக்கூடிய மாதிரி செட்டப் தானே.
அட ஃபேன் மாதிரி. ஆ ரைட். இருநூறுவா தான். ஆ ரைட் ரைட். எல்லாமே நூறுரூவா தான் இங்கே எல்லாரும்.
எல்லாம் நூறுரூவா தான்.
ஆ ரைட். டைம் என்னம்மா என்ன திறந்து போட்டு?
இது வந்து திங்கள் இருந்து வியாழன் வரைக்கும் ஒன்பது மணி அப்படி திறப்போம்.
ஆ ரைட்.
வெள்ளிக்கிழமையில மட்டும் ரெண்டு மணிக்கு பிறகு தொழு தொழுகைக்கு போறதால ரெண்டு மணிக்கு பிறகு திறப்போம்.
ஆ
மற்ற சனி ஞாயிறு வழமையான டைமுக்கு ஓப்பன் ஆகும்.
ஆ ரைட்.
ஒன்பது மணி இருந்து அப்படி ஓப்பன் ஆகும்.
ரொம்ப ஆ நல்ல சனமாக இருக்குது பார்க்கவே.
நிறைய சனம், இது நல்ல குரோத்.
நல்ல க்ரௌடாக இருக்கும். இப்போ ரெண்டு எத்தனை மணி திறந்த நீங்கள்?
நான் காலையில ஒன்பது பத்து பத்து மணிக்கு ஓப்பன் ஆனேன். நாங்கள் நைட் பத்து மணி வரைக்கும் இருக்குங்க.
ஆ ரைட். ஆ ரைட் ரைட். நல்ல ஜனமாக இருக்கும் பார்க்கவே.
வழமையா ஒன்பது மணிக்கு தான் ஓப்பன் பண்றேன். கொஞ்சம் அந்த இரவையில கொஞ்சம் டிலே ஆகிறதால காலையில பத்து மணிக்கு அப்படியே ஓப்பன் பண்ணி பத்து மணி மட்டும்.
ஆ ரைட் ரைட். ஆ ரைட். இப்போ இந்தியாவில ஒரு ஒரு செக்ஷனாக பிரிச்சு இருக்குது.
நல்ல கிரௌட் தான். ஒவ்வொரு ஒரு இதுக்கும் ஒவ்வொரு ஒரு விலைகள் போட்டிருக்குது. அதை பார்த்து ஆள் கூடையில எடுத்து கொண்டு போவாங்க.
ஆ ரைட். ஆ அது எடுத்துட்டு போவாங்க.
பில் கவுண்டரும் போலிங்ல இருக்குது, அதையும் காட்டிக்கொள்வாங்க.
ஆ ரைட். சரிண்ணா. இப்போ இந்தியாவுக்கு என்னம்மா?
இந்தியாவில் இருக்கிறது வந்து இருநூறுவா. இது இது ஃபுல்லாக இருநூறுவா.
ஆ இருநூறுவா. ஆ ரைட் ரைட் ரைட்.
இந்த பர்ஸ் இப்படி பர்ஸ் இது வந்து இருநூறுவா.
புதுசு ஐட்டம் புதுசு ஐட்டமா? ரைட் ரைட்.
ஓ இது இருநூறுவா. இப்படி இந்த கிரண்டியல் இருக்கு.
கரண்டி ஐட்டமா?
ம் நீட்ட கிரண்டி அப்படி அது இருநூறுவா தான்.
ஆ இருநூறுவா.
ஓ இப்படி அந்த கேன்ல இருந்து எண்ணெயல் எண்ணெயல் மற்ற பெட்ரோல் அப்படி அதில் அடிச்சு கொள்றேன்டா இந்த இதெல்லாம் அப்படி இருநூறுவா தான் இது.
ம் பெட்ரோல் இருநூறுவா. ஆ
அது முட்டை அப்படி பீட் பண்றது, முட்டை பீட் பண்ற அப்படி அது இருநூறு ரூபாய்க்கும் நம்மள்ட்ட ஒவ்வொரு விலைக்குமான கத்தியும் இருக்குது.
ஆ ரைட். கத்தி ஐட்டம் இருக்கும்.
இருநூறுவா நிறைய கத்தி ஐட்டங்கள் இருக்குது.
ஆ ரைட்.
மற்ற பலூன் பேக்கெட் இருக்கு.
பலூன் ஐட்டமா?
ஓ இதுவும் இருநூறுவா.
இருநூறுவா.
ஆ ரைட்.
அது இப்படி கரெக்ட் அப்படி இது கத்தி அப்படி செட் செட்டோட வருது.
அட இது கேரட் இது கத்திமா ரெண்டு பேர் இருக்குது. செட்டு என்ன ப்ரைஸ்?
இருநூறுவா தான் இது.
இருநூறுவா. லாபமாக இருக்கு.
வெளியில் வெளியில் எடுக்கிறேன்னு சொன்னால் நூற்றி ஐம்பது ரூபா அப்படி வரும்.
இது மட்டுமே இருநூறுவா நூற்றி ஐம்பது ரூபா. இப்படி அங்காலேனா?
அங்கே இங்கெல்லாம் இன்னொரு கத்தி இருக்குது.
ஆ ரைட்டு.
இது வந்து கொஞ்சம் வித்தியாசமான
வித்தியாசமான இருநூறுவா.
இருநூறுவா தான் இது.
ஆ இப்போ இப்போ எல்லாம் இருநூறுவான்னு சொல்கிறீங்க.
இப்படி டிஷ்ஷுகள் இருக்குது.
உங்களோட கடையில் என்ன ப்ரைஸில் ஸ்டார்ட் ஆகுது பொருட்கள்?
நம்மள்ட்ட ஐம்பது ரூபா இருந்து முந்நூற்றம்பது ரூபா வரைக்கும் மெயினாக வச்சிருக்கிறோம்.
ஆ ஐம்பதுல ஸ்டார்ட் ஆகுது.
அதுக்கு மேற்பட்ட விலையிலையும் ஒரு ஒரு இதுக்கும் இருக்குது சாமான்கள்.
ஆ ரைட். ஐம்பது ரூபா.
வாளிகள் இருக்கு, கூடைகள் இருக்கு, கிளாஸ் செட்டுகள் இருக்கு.
ஆ ரைட் ரைட்.
அப்படி ஒவ்வொரு விலைக்கும் இருக்குது.
ஐம்பது ரூபாய்க்கு ஸ்டார்ட் ஆகுது.
ஓ, ஐம்பது ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
ஆ ரைட் ரைட். இந்தியாவில் சின்ன பிளேட் ஐட்டங்கள் என்னம்மா இப்போ ப்ரைஸ்?
பிளேட்டுகள் இது வந்து இருநூறுவா.
இருநூறுவா.
அந்த இது ஒவ்வொரு டிசைன் போட்ட மாதிரி இருக்குது. பிளேன் இதில் உள்ளது
ஆ ரைட் ரைட். இது எல்லாமே இருநூறுவா தான்.
இருநூறுவா தான்.
ஆ ரைட்.
இப்படி ரே இருக்குது, இதுவும் இருநூறுவா தான்.
இருநூறுவா.
ஓ, சாவி செட்டு இருக்குது.
ஆ ரைட். சாவி செட். ஆ ரைட்.
ஓ, சாவி செட்டுகள் இருக்குது.
இருநூறுவா.
ஓ, பத்தாம் நம்பர், ஒவ்வொரு நம்பருக்குரிய சாவி.
ம் நம்பர் சைஸில் இருக்கா? ரைட் ரைட்.
ஓ, இப்படி கிளாஸ் இருக்குது. ஒரு கிளாஸ் வந்து இருநூறுவா.
கண்ணாடி ஒரு கிளாஸ்.
ஓ, செட்டோட எடுக்கிறேன்னு சொன்னால் தௌசண்ட்க்கு மேலே தான் இருக்கும் கடையில்.
ம் ஆ ஆ ரைட். இது என்ன இது பாக்ஸ் ஐட்டமா?
இது வந்து இருநூறு. ஓ, இது வந்து அந்த சின்ன சின்ன ஸ்பைஸ், இந்த ஸ்வீட் ஐட்டங்கள் அப்படி போட்டு வைக்கிறது வீட்டுகளில்.
ம் ம்
அது இதுவும் இருநூறுவா தான்.
இருநூறுவா. ஆ ரைட்.
இப்படி பாக்ஸ் இருக்குது,
ஆ ரைட் ரைட். பாக்ஸ் ஐட்டமா? ரைட்.
பாக்ஸ் ஐட்டம். இதுவும் ஸ்வீட் ஐட்டம் அப்படி கொமன் எல்லாம் போட்டு வைக்கலாம்.
ம் ம்
பழங்கள் அப்படி அதில் போட்டு வைக்கிறது.
ஆ சீனி கரண்டியும் வருது உங்களுக்கு வச்சு.
இப்படி சீனி அப்படி அதில் ஒவ்வொரு கரண்டியோட வருது. இது ஒவ்வொரு சைஸுக்கும் இருக்குது. இது
ஆ ரைட் ரைட்.
இப்படி தண்ணி குடிக்கிற ஒவ்வொரு ஜொக் ஐட்டம்.
தண்ணி குடிக்கிற ஜொக்கு ஐட்டம்
ம் இப்படி இதுவும் இருக்குது.
இருநூறுவா.
இருநூறுவா தான் எல்லாம்.
ஆ ரைட் ரைட். அங்கால
இங்கே இப்படி குட்டி ரேயல் இருக்குது, பூ டிசைன் போட்ட மாதிரி.
ஆ பூ டிசைன் போட்டுட்டு. ஆ
நம்ம ஏற்கனவே பார்த்ததுல சின்ன சலன் இருக்குது, சின்ன ரே இருக்குது,
ஆ சின்ன ஐட்டம். இது இருநூறுவா.
சின்ன ரே இருநூறுவா தான் இது.
ஆ ரைட்.
மற்றது இப்படி ஒரு செட்டப் இருக்குது. கிச்சனில் பாத்ரூமில் அப்படி அதில் இதை பின்னுக்கு உரிக்கிற செட்டப் மாதிரி இருக்கும்.
ஆ
இதை உரிச்சிட்டு பாத்ரூமில் ஒட்டி நம்ம சின்ன சின்ன அந்த திங்ஸ் அதெல்லாம் அப்படி கொழி வைக்கலாம்.
ம்
இது வந்து வெட்மினன் சின்னாக்களுக்குரிய செட்டப் மாதிரி வந்துருக்கு.
ஆ ரைட். ஆ ரைட்.
இதுவும் இருநூறுவா தான்.
இருநூறுவா. ஆ ரைட். எழுதி போட்டிருக்கு இருநூறுவா தான் போட்டிருக்கு.
பர்த்டே போட்டு எல்லாமே போட்டிருக்கு, ஒவ்வொரு விலைக்கும் போட்டிருக்கு.
ஆ
இது வந்து சின்னாக்கள் அந்த பர்த்டே அந்த டைமில் மெழுகுதிரி கொளுத்துறதுக்கு ஏற்ற மாதிரி கடையில் கொண்டு போனால் எல்லாம் கூட வரும்.
ஆ ரைட். மழுகு ஆ ரைட்.
அது ரிங் பாட்டில் இருக்குது.
பொட்டில் ஐட்டம். ஆ ரைட்.
இருநூறுவா தான் இது.
இருநூறுவா.
இருநூறுவா.
அந்த ஃபோன் கவர் இருக்குது.
ஃபோன் கவரா?
ஐஃபோனுக்குரிய கவர் இருக்குது.
ஐஃபோன் கவர் இருக்கா?
ஐஃபோன் கவர் இருக்குது.
இருநூறுவா.
ஓ, இருநூறுவா தானே இது. வெளியில் எடுக்க போகிறோன்னு சொன்னால் விலையில் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கு.
ஐஃபோன் கவர் நினைச்சு பார்க்கல இல்லை.
ஐஃபோனுக்குரிய ஒவ்வொரு டிசைன்லையும் இருக்குது.
உண்மையா மிகப்பெரிய போடுறாங்க. ஐஃபோன் கவர் இருநூறுவாய் கொடுக்குறீங்களோ?
மற்ற நார்மலானது வந்து நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு இருக்குது. சாம்சங்கிறது மற்ற அது நார்மலான விலைக்கும் இருக்குது.
ஆ ரைட். ஐஃபோன் கவர் கொடுக்குறாங்க, இருநூறுவாய் கொடுக்குறாங்களோ? ஆ ரைட். அங்கால
இது வந்து இந்த வீட்டில் கீயை கீயை கொழுவுறதுக்கு அப்படி அந்த செட்டப் கூடிய மாதிரி வந்துருக்கு.
ஆ ரைட்.
இதுவும் இருநூறுவா தான். பன்ன பன்னெண்டு இருக்குது, பன்னெண்டு இருக்கு.
இருநூறுவா. எத்தனை வரும்? பன்னெண்டு. ஆ ரைட். அங்கால
அது சின்ன இப்படி கிளாஸ் பாட்டில் இருக்குது. இது எல்லாமே ஸ்டாக் முடிஞ்சுது.
ஆ முடிஞ்சது.
ஓ, கடைசி கட்டம் தானே, கிரௌண்ட் இதால முடிஞ்சுது.
ஆ ஓகே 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 ஓகே
கொஞ்சம் தான் இருக்குது, முந்தி வந்து எடுத்துக்கொள்ளுங்க.
ஓகே சரி அண்ணா. ஓகே, ஃபுல்லாக காட்டிட்டோம்னு நினைக்கிறேன்.
ஓ.
இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஜொக்கு ஐட்டங்கள், பிளாஸ்டிக் ஜொக்குகள் கொடுக்குறாங்க. ஏராளமான ஜொக்குகள் இருக்குது. பச்சை இருக்குது, மஞ்சள் இருக்குது, நீலம் இருக்குது. இப்படி ஏராளமான பிளாஸ்டிக் ஜொக்குகள் ஒரு நூற்றி ஐம்பது ரூபாய் கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. அதை விட பார்த்தீங்கன்னா போன் கவர் ஐட்டமும் இருக்குது. போன் கவர்களும் பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி ஐம்பது ரூபாய் இருநூறுவாய் தான் கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. சாவி ஐட்டம் இருக்குது, போன் கவர் இருக்குது. அதை விட பார்த்தீங்கன்னா இப்படி ஏராளமான பொருட்கள் இருக்குது. இங்கே மல்டி பிளாக் இருக்குது, பிளேட் ஐட்டம் இருக்குது, போன் கவர் இருக்குது. போன் கவர்லாம் பார்த்தீங்கன்னா ஏராளமான போன் கவர்கள் இருக்குது. ஐபோனும் கவரும் ஐபோன் கவரும் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபாய் கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. இப்படி ஏராளமான சகலவிதமான பொருட்கள் நூற்றி ஐம்பது ரூபாய் கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. இங்கே பாருங்கள், தண்ணி டேப் இருக்குது. அதை விட பார்த்தீங்கன்னா இப்படி ஏராளமான பொருட்கள் கொடுக்குறாங்க. கண்ணாடி சொக்கு ஐட்டம் இருக்குது, கத்தி இருக்குது. இப்படி சகல விதமான பொருட்களும் பார்த்தீங்கன்னா வெறும் நூற்றி ஐம்பது ரூபாய் கொடுத்து கொண்டிருக்கிறாங்க மக்களே.